ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்ட கேப்புக்கு பிறகு வந்து உங்களை நான் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நான் இந்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்ன எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். ஸோ இந்த நாள் வந்து உங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து கிருஷ்ணர் எப்படி வந்து துள்ளி குதித்து ஆடி அவர் மகிழ்ச்சியை கொடுப்பாரோ அதே மாதிரி உங்கள் எல்லார் வீட்டுக்கும் வந்து மகிழ்ச்சி வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய ப்ரேயர்ஸ் வந்து எப்போவுமே இருக்கும் உங்கள் எல்லாருக்குமே. ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு நான் டாப் ஃபைவ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதாவது குரூப் ஃபோர் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம், டாப் ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வரைக்கும் வந்து டுவெண்ட்டி நைன் வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து முடிச்சிருப்பேன். ஸோ இதனுடைய நோக்கமே வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு வந்து தனியாக போயிட்டு முக்கியத்துவம் கொடுத்து படிக்காமல் இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஈஸியாக வந்து வித் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனோடு நீங்கள் படிச்சுட்டு போகணும் அப்படின்ட்டு தான் வந்து இந்த சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த சீரீஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னா, குரூப் டூ பேப்பரில் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த கொஷின்ஸ் அப்படியே கேட்டது அப்படியே கேட்கலாம், இல்லை நான் கொடுத்துருக்க இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்லேருந்து கொஷின்ஸ் கேட்டாலும் கேட்கலாம். ஸோ இந்த சீரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு அப்படியே வந்து டைரெக்டாக வந்து கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் இந்த டுவெண்ட்டி நைன் வீடியோஸில் வந்து நம்ம ஐஎன்எம் பாலிட்டி ஹிஸ்ட்ரி வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் வந்து ma'am geography, economics, unit eight, unit நைன்லாம் கொஷின்ஸ்லாம் cover பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து செப்டம்பர் டென் வரைக்கும் என்னால் எவ்வளோ முடிஞ்சு கூடிய அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சீக்கிரமாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அது வந்து உங்களுக்கு நான் இந்த ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இந்த யூனிட் எயிட், யூனிட் நைன் கொஷின்ஸும் வந்து நான் உங்களுக்கு கவர் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ அது சொல்கிறதுக்கு உண்டான அப்டேட் வீடியோ தான் இது, ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் இந்த டாப் ஃபைவ் கொஷின் சீரீஸ் வந்து நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட் இருக்குது, குரூப் டூ டாப் ஃபைவ் கொஷின்ஸ்ன்ட்டு பிளேலிஸ்ட் இருக்குது. டுவெண்ட்டி நைன் வீடியோஸ் இது வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் அதை பார்த்துருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இந்த பிளேலிஸ்ட்டை வந்து யாரும் பார்க்காம போயிடாதீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு வந்து ஒரு டுவென் டென் டுவெண்ட்டி வீடியோஸ் வந்து நான் போட்டிருந்திருப்பேன். அது அதை அதை பார்த்துட்டு போயிருந்தவங்களுக்கு குரூப் ஃபோர் கொஷின்ஸ் வந்து எப்படி வ எப்படி அட்டன் பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த கொஷின்ஸ்லேருந்து அப்படியே இருந்து கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? அது நிறைய பேர் வந்து ரியலைஸ் பண்ணியிருந்தீங்க, மேம் உங்களோட டாப் ஃபைவ் கொஷின்ஸ் பார்த்துட்டு நான் போனேன், இந்த கொஷின்ஸ் அப்படியே வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும், ஓகேங்களா? ஏன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்லேருந்து கூட கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த இது வந்து நீங்கள் பார்த்துட்டு போயிடுங்க. கண்டிப்பாக இந்த சீரீஸ் வந்து செப்டம்பர் டென் வரைக்கும் உங்களுக்கு தொடரும். செப்டம்பர் ஃபோர்டீன் வந்து உங்களுக்கு எக்ஸாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். இது ஒரு மூணு நாள், இந்த ஒரு வாரம், அதுக்கப்புறமா ஒரு டூ வீக்ஸ். இந்த டைமில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன். ஓகேங்களா? புதுசாக எதுவும் படிக்காதீங்க. ரிவிஷன், ரிவிஷன், ரிவிஷன். படித்ததை ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? சார் வந்து உங்களை டெய்லியும் உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருக்கார். டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு உங்களை நீங்களே வந்து ரிவிஷன் எந்த லெவலில் நீங்கள் வந்து இருக்கீங்க, ரிவிஷனில் நீங்கள் வந்து எந்த லெவலில் இருக்கீங்க அப்படின்ட்டு நீங்கள் ஜட்ஜ் பண்ணிவிட்டு நீங்களே வந்து என்ன பண்ணிக்கணும், ரிவிஷனை வந்து முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு மோட்டிவேஷன் பண்ணி அதில் அதில் எதுவும் வேண்டாம். சார் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மோட்டிவேட் டெய்லியும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸ் உங்களுக்கு போடுறது. ஏன்னா எனக்குமே கமிட்மெண்ட் வந்து அதிகமாகிடுச்சு. வீட்டில் பாப்பா, அவளோட ஸ்கூலு ஒர்க் எல்லாமே வந்து எனக்கும் அதிகமான கமிட்மெண்ட்டோடு தான் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். உங்களை கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்டேஜில் நாங்கள் பார்க்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தோடு தான் நம்ம எல்லாமே இதை எடுத்துகிட்டு போய் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக வெற்றி வந்து உங்களை தேடி வரும். அதுக்கு உண்டான உழைப்பு நீங்கள் போட்டிங்கன்னா. சரிங்களா? வித் நோ ஃபர்தர் டிலே நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு டாப் ஃபைவ் கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ கண்டினியூவாக பார்த்துக்கோங்க. Thank you.